இருக்கப்படும் கூட வாக்காளர் நீக்கப்படலை அப்படிங்கிற. இனிமேல் அஞ்சரை கோடி வாக்காளர் தான் இனி ஆறரை கோடியிலேருந்து அப்படிது. திமுக தேசிய ஜன கூட்டணி விஜய் இப்படி நான்கு மூணு போட்டியில் பார்ப்போம் அப்படிங்கிறாரு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ பாருங்கள், இன்றைக்கி கேரளாவில் உள்ளாட்சித்துறை ட்ரிவாண்ட்ரம் கார்பரேஷன் பிஜேபி ஜெயிச்சிருக்காங்க. கேரளாவில் கேரளாவில் யூஸ்வலாக கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் தான் இருக்கும். அங்கே வந்தாச்சுன்னா இங்கே அண்ணாமலைனால் கொண்டுற முடியும். இந்திய கூட்டணி அண்ணாமலை இல்லாமல் முடியாது. அதுதான் குறிப்பிட்டு வர்றது. திமுகவில் வர முடியாது. தொங்கலில் வந்தாச்சுன்னா அமித்ஷா வேரோட பிடுங்குற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவார். தொங்கல் தான் வரப்போகுது, அதான் உறுதி விஜய்னால். ஸ்பாய்லர் போட்டுற விஜய். ஏன்னா இது அப்புறப்படுத்த வேண்டிய அரசாங்கம் ப்ளஸ் கட்சியும் கூட. ஓகே, அதில் இன்னொரு விஷயம் என்ன, இப்போ நேரு அப்படி எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் பதிவு சொல்லி கேட்குறாங்க அமலாக்கத்துறை. எஃப்ஐஆர் பதியலை அப்படின்னா அவர் என்னங்கிறாரு, அவரை வந்து பதவி விட்டு போவோம்னு சொன்னாக்க செந்தில் பாலாஜி உள்ள பதவி இல்லாமல் வச்சுருந்தீங்க, இப்போவும் அவருக்கு மரியாதை கொடுக்குறீங்க. யார்? செந்தில் பாலாஜி கே நேரு கேட்பார். அப்போ என்னை பதவி ஏற்கனவே சொல்லியிருக்காரு, நான் நாற்பது பேரை தூக்கிட்டு போயிடுறேன்னு சொல்லியிருக்காரு, முதல்ல சொல்லியிருக்காரு எப்போ. அப்படிம்போது நான் அப்ரூவர் ஆயிடுவேன், காமிச்சு கொடுத்துருவேன். இது ஸ்டாலின் உட்பட நகரும். அது ஸ்டாலின் உதயநிதி எல்லாம் பங்கு பிரித்தா மாதிரிலாம் கொடுத்தா மாதிரிலாம் அது ஈடி எடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு போயிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபது கோடியும் எட்நூற்றி எண்பத்தெட்டு கோடி மொத்தம் ரெண்டாயிரம் கோடிக்குள்ளே. அப்போது இது வந்து இவரை கை வைக்கிறதா இல்லைன்னா அப்படி எஃப்ஐஆர் பதிலைன்னா போலீஸ் மேலேயே அவங்க ச மாதிரி பண்ணலை இது வரைக்கும் சொல்லிவிட்டு உள்ளே பூந்துருவாங்க இடி. ஆமாம் கொடுத்துறேன், முதலையும் வாணி பண்ண ரெண்டாவதுலையும் பண்ணோம் அப்படின்ட்டு எவிடன்ஸ் கொடுத்துட்டு அதை எப்படி சப்மிட் பண்ணுவோம் போலீஸ் கோர்ட்லையா எப்படி என்ன ப்ரொசீஜர் பண்ணிவிட்டு அவங்க கையில் எடுத்துருவாங்க அரெஸ்ட் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி தான் ஒரு நாலஞ்சு மந்திரிகள் போகிறோம் வரிசை கட்டி ஆறு பேர் மொத்தம். கடைசி சேகர்பாபு குறிப்பிட்டிருந்தோம். அந்த ஒரே ஒரு நிறுவனத்துக்கு கட்டடத்துக்கு அனுமதி கொடுத்ததில் இரநூறு கோடி ரூபா லஞ்சம் சம்மந்தமாக. ஸோ ஒன்று ஒன்றா நகரும் இனி அடுத்தடுத்து. அப்படிம்போது எஃப்ஐஆர் பதிவில்லைனாலும் வரும்போது இந்த முழுமை முதன்மை குடும்பத்தை நோக்கி போது உறுதி. இது எந்த அளவுக்கு இவர் அப்ரூவர் ஆகிறாரு, அப்ரூவல் ஆனது எவிடன்ஸ் கிடச்சி போச்சு அமலாக்கத்துறைக்கு. இது செந்தில் பாலாஜி இது இருக்குது, எல்லாமே எவிடன்ஸ் இருக்குது. அவங்க டைம் பார்த்து ஃப்ரேம் பண்ணுவாங்க. அதை வகையாக மாட்டிக்கும் திமுக. அப்புறம் எந்திரிக்க முடியாது, கதையை வேறு. அதுக்கு தான் டெல்லி அந்த பார்வையை முழுவதும் திருப்பிட்டாங்க. அடுத்த நேரம் ஜனவரிக்கு அப்புறம் பல வான வேடிக்கை வரும். நன்றி, ஜெயின்.